Hi, welcome to gayuvj_channel. இன்றைக்கி gayuvj_channel ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. kaju katli recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு மிக்சியில் பல்ஸ் மோடில் விட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். அது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அகைன் பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கால் கப் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை கப் சுகர் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. சுகர் கரைஞ்சதுக்கப்புறம் சுகரில் உள்ள அழுக்கு தூசி எல்லாம் வரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபில்டரை வச்சு எல்லா அழுக்கையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு ரொம்ப இறுக வேணாம், ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். ரெண்டு விரலால் தொட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கம்பி பதத்தில் இருக்கணும். அரைச்சி வச்ச முந்திரியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஹையில் இருந்தால் சீக்கிரமாகவே கருகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எந்த விதமான கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கைவிடாமல் கிளறிக்கோங்க. நல்லா உருண்டு திரண்டு வரும். இந்த டைமில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதே பேன்லேயே எல்லா இடமும் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. அதில் உள்ள ஹீட்டெல்லாம் லைட்டாக ஆறணும். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கையில் எடுத்து பார்க்கும்போது உருண்டை பிடிக்கிற பதத்தில் இருக்கணும். அதே டைம் கையிலையும் ஒட்டக்கூடாது. ரெடி பண்ணி வச்ச முந்திரியை லைட்டாக சப்பாத்தி மாவு போல் பசைஞ்சு விட்டுடுங்க. சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை வச்சு நல்லா ரோல் பண்ணி விடுங்க. பொறுமையாக ரோல் பண்ணுங்கள். எல்லா இடமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். சில்வர் லீஃப் எடுத்து எல்லா இடமும் படுறது போல் ஈவனாக வச்சு விட்டுருங்க. இதை நான் ஆன்லைனில் வாங்கினேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, நல்லா செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் பீஸ் போட்டு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோம்மேட் kaju katli ரெடி. அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டாம். முந்திரி பருப்பு இருந்தால் மட்டும் போதும். ஈஸியாக நீங்களும் வீட்டிலே kaju katli செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக ஒரு டைம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான மெத்தட் தான். வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.